யோசுவா 1:5. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்காக ஜெபிக்க சிலர் இருந்தால் அது நல்லது. நமக்காக ஜெபிக்க யாரும் இல்லாமல் போனாலும் ஒன்றும் குறைந்து போவதில்லை. ஏனென்றால் நம்முடைய பிதாவாகிய தேவன் பிள்ளைகளாகிய நம்முடைய ஜெபத்தையும் கேட்டு நமக்கு தேவையானதை தந்தருளுவார். இங்கு மோசே மரித்த பின்பு யோசுவா சோர்ந்து போயிருந்த வேளையில் நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று தேவன் உறுதியளித்தார். அதை நிறைவேற்றினார். நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். நமக்காக ஜெபிக்கின்றவர்கள் இருந்தால் அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இருப்பினும் யாருடைய ஜெபத்தையும் சார்ந்தது அல்ல நம்முடைய ஆசீர்வாதம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனோடு இருந்தால் நம்முடைய ஜெபங்களும் வல்லமையானதாக இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.